Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியில் பேட்டி எடுத்த ஊடகவியலாளர் கார்த்திகை செல்வன் அவர்களை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிகவும் கொச்சையாகவும் ஆபாசமாகவும் பேசியிருக்காரு. இந்த ஆபாசமான பேச்சானது சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கு. அண்ணாமலை அவர்களுடைய இந்த செயலை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சார், இதை பொறுத்தவரை நான் as public and senior citizen of India, I feel is immatured leader. ஆ இவர் இன்னும் வயசுக்கு வரல. இந்த லீடர்ஷிப் குவாலிட்டிக்கு is not fit for that post. அதுக்கு இன்னும் தகுதி அவர் ஆகலை. ஏதோ ஐஏ ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தார் போனாரே கண்டி மக்கள் செல்வாக்க வர அளவுக்கு அவர் தலைவராக செயல்படவில்லை. தேவையில்லாமல் கமெண்ட்ஸை பண்ணிகிட்டு இருக்கிறது அது ஏற்புடையதல்ல. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. வரப்போகிற எலெக்ஷனில் அந்த மோடி அலையை வந்து அழியும் என்பதை எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது.
அவர் பல்படாமல் பேசுகிறாரா? முதல்ல அவர் பேச்சை வந்து கரெக்டாக பேச சொல்லுங்கள். அப்புறம் வந்து அடுத்தவங்களை விமர்சனம் பண்ணிக்கிறட்டும். முதல் அவர் கரெக்டாக பேசுகிறாரா? அவர் பாதுகாத்துறேன்னு சொல்லிட்டு அவர் கண்டேத்தமாக பேசுகிறாரு, கண்டேத்தமாக பண்ணிக்கிறாரு. அவர் என்ன அரசியல் பண்ணுறாரா? எங்கே ஸ்டாலினாவோ இல்லை உதயநிதியோ பேசுகிறதுக்கு அவருக்கு என்ன இருக்குது? அவர் பல்லுப்படா பேசுகிற அவர் முதல்ல கரெக்டாக பேச சொல்லுங்கள். அவர் எந்த பேசினாலும் கரெக்டாக பேச சொல்லுங்கள். இப்போ இந்த மோடி வந்திருக்காண்டு ஓடுறாரு, விட்டு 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 ஓடுறாரு. திருச்சியில் நல்லாதையும் டிவியில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவர் வாட்டு ஓடுறாரு. நீ ஏன் அப்படி ஓடுற? முன்னக்கூடியே போய் இரு, நீ ஏன் அப்படி இருக்குன்ற? பதினெட்டு வயசு இங்கே இருக்க ஓட்டு சேர்க்குற அப்புறம் ஓட்டு சேர்க்க போகிறோம்ன்றாரு. இப்போ ஓட்டு இல்லாதவங்களாம் நான் சேர்த்து நான் அதை பண்ணுறோம்ன்றாரு. போய் பண்ணு. இருக்கிற தொண்டவே திமுகவுக்கு இருந்தால் போதும், அதில் என்ன இருக்குது?
ஓரளவுக்கு தான் பேசணும். நம்மக்கிட்ட என்ன தான் பணம் இருந்தாலும் என்ன தான் பதவி இருந்தாலும் ஓரளவுக்கு தான் பேசணும். அளவை மீறி தாண்டிச்சுன்னா பதவியே விபரீதமாக ஆகிடும். அவர் கொச்சையாக பேசுகிறாருன்னா அவரு மற்றவங்கள சொல்கிற பதில் அவர் கரெக்டாக அவங்க அம்மா கிட்ட கரெக்டாக பாலை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தர் வந்து பேச சொல்லுங்கள். நம்ம இப்போ அப்புறம் பார்த்துப்போம். ஃபஸ்ட்டு அவர் பல்லு படாமல் குடிக்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் மற்றவங்களெல்லாம் ஒரு கேள்வி கேட்க சொல்லுங்கள். இன்னும் சரியான ஆளுங்கிட்ட மாட்டல, அவர் மாட்டினார்னா சரியாக போயிடும். அந்த வார்த்தை வந்து இன்னொரு தடவை கொச்சையாக பேசுது, அந்த வார்த்தை வரவே வராது வெளியே.
ஐபிஎஸ் அதிகாரின்ற தோற்றம் காவல்துறையில் இருந்திருப்பாங்க. அவங்களால அடக்கி ஆண்ட அதே மனோபாவம் அவருக்கு இருக்குது. அரசியலிருந்து அடிமட்டத்திலேருந்து வந்திருந்தாருன்னா அந்த பக்குவம் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது அடக்கி ஆள்ற தன்மை. அதுக்காக தான் இந்த வார்த்தைகள், நீ யாராக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த பெரிய தலைவராக இருந்தாலும் அவர் வந்து இது மாதிரியான ஒப்பீடுகள் செய்து பண்ணிட்டு இருக்கிறார்.
Is immatured. There are two kind of human being. The man will be matured by age. The virtue of knowledge is immatured. வயசுக்கு ஆனவன் பூரா ஆம்பளைன்னு சொல்ல முடியாது. அவர் வயசுக்கு தகுந்த மாதிரி பேசணும். அதுதான் இந்த நாட்டில் நிறைய பொலிட்டிஷியன்ஸ் கிட்ட இல்லாமல் இருக்குது, நிறைய ஆஃபீஸர்ஸ் கிட்ட இல்லாமல் இருக்குது. நான் வேதனையோடு சொல்கிறேன், ஃபார்மர் ஆஃபீஸர்ன்றதால நான் சொல்கிறேன், நிறைய ஆஃபீஸர்ஸ் கூட அது சேம் ஆட்டிடியூட் ஆஸ் ஹேவிங். என்ன because
இல்லை, நீங்கள் இப்போ இம்மெச்சூர்டுன்னு சொல்கிறீங்க. ஆனால் அவர் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக பணிபுரிந்து தானே இப்போ வந்து தமிழக பாஜக தலைவராக இருக்காரு.
no no no
அப்படின்னும் போது அதை எப்படி நீங்கள் இம்மெச்சூர்டுன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
that is entirely differ. Is career is பொழப்பு. அது அவர் ஏதோ படித்தார், பாஸ் பண்ணார், அவர் வேலை பார்த்தார், அதுதான் சரி. இந்த பட் பொலிட்டிக்கலுக்கு is quite new. இதுக்குன்னு இந்த மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுற மோட்டிவேஷன் அவர் கையில் இல்லை. எப்படியோ அப்படியே தூக்கி வர சிஎம் உட்கார வச்சிருவாங்கன்ற ஃபீலிங்கில் இருக்காரே கண்டி. But is not at all matured officer to serve to the nation in the political wing.
I P S I P S I P S அந்த வேலையிலே இருந்தால் நல்லாயிருக்கும். அவர் அந்த வேலையை விட்டு இங்கே வந்ததால் அங்கங்கே காரி முஞ்சிக்கிறாரு. புரியுதா? அவருக்கே அந்த இது தெரியல. அப்புறமா என்ன மாதிரி ஆளுங்க எப்படி தெரியும்? ஆனால் பேசக்கூடாது தான், தப்பு தான் அவர் பேசுனதெல்லாம். தேவையெல்லாம் மாற்ற விடுறாரு. நல்ல ஆளுங்கிட்ட மாட்டுவார். அதுக்கப்புறம் நம்மெல்லாம் பார்ப்போம். அவர் திருப்பி திருப்பி பண்ணாருன்னா அவர் இன்னொரு தடவை வரமாட்டார், அவ்வளோதான். இந்த இந்த ஆட்சியோடு அவர் அவ்வளோதான், போர்டு அவுட் தான், வரமாட்டார். எப்பயுமே அந்த மாதிரி பேசக்கூடாது இல்லை, யாராக இருந்தாலும், சின்னவங்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அது மாதிரி கொச்சையாக பேசக்கூடாது யாருமே. அது நம்மளுக்கே தான் இதுவாகிடும்.
தொடர்ந்து இந்த மாதிரி விமர்சனம் செஞ்சுட்டு கொச்சையா பேசிட்டே வராரு இல்லையா? ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் கொச்சையாக பேச பேச வீக் அவருக்கு தான். அவர் எவ்வளோ தொலைக்கு பேசுகிறாரோ வீக் அவருக்கு தான். அவர் வந்து திமுகவை கொச்சையாக பேசி அவர் பெரிய ஆளாகி அவர் ஓட்டு வாங்கி அவர் ஒரு மாசாணும்னு நினைக்கிறாரு. அது வந்து தமிழ்நாட்டில் நடக்க போகிறதில்ல. திமுக வந்து பேசுகிறது வந்து ஏடிஎம்கே வந்து வீக்காக இருக்கிறத பற்றி அவர் அதை அதை பயன்படுத்தி அவர் பேசுகிறாரு. ஸோ அவர் வந்து திமுகவுக்கு வந்து அவரை வந்து ஆப்போசிட் அன்று பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. அவருக்கு அந்த லெவலுக்கு அந்த ஒர்த்து கிடையாது. அவர் இப்போ வந்து திமுக வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷமாக அந்த கட்சி இருக்குது. பாரிசனதான்றது பேரே இல்லை. இப்போ தான் எல்லாம் ரெண்டு மூணு வருஷம் அஞ்சு வருஷத்துக்குள்ளே தான். இப்போ வந்து திமுக விமர்சனத்துக்கு ஒரு பூரா இல்லாத எந்த எங்கே ஊழல் இல்லாமல் இருக்குது? முதல்ல வந்து பாரிசனாவில் ஊழல் இல்லாமல் இருக்குது, எங்கதே ஊழல் இல்லாமல் இருக்குது. அவர் அதை பேசுகிறதுக்கு உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறதுக்கு அவருக்கு எந்த இதுக்கு என்ன இருக்குது?
annamalai ஒரு நல்ல அரசியல்வாதியே கிடையாது. அந்த த அந்த த அந்த பதவிக்கு அந்த இதுக்கு லாய்க்கு இல்லாதவர் தான் சொல்ல முடியும். அதாவது அதிகமாக பொய் பேசுகிறவர், உண்மைக்கு புறம்பாக பேசுகிறாரு. அது மக்களை யாரும் ஏற்றுக்கல. இருந்தாலும் அவர் பேசணும்னு பேசுகிறாரு. ஆனால் மற்றவங்களை வந்து விமர்சிக்கணுன்ற ஒரு நோக்கத்தோடு அவர் மற்றவங்களை விமர்சிச்சுட்டே இருக்கார் தவிர அது உண்மை கிடையாது.
இல்ல, இப்போ எதுவா இருந்தாலும் பேசியிருக்கலாம், இப்படி கொச்சையா பேசுவார் பேசுறாரு இல்லையா, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கொச்சையாக பேசுறது வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழ் சமூகம் ஏற்றுக்கொள்ளாது. உண்மையாகவே தமிழர்களாக இருந்தால் அந்த அவர் அவர் பேசுகிறத அந்த கொச்சையான வார்த்தையை ஏற்றுக்கவே மாட்டாங்க.
பேசி தப்பு மேடம். அவர் இப்படி பேசி ஓட்டெல்லாம் சேகரிக்க முடியாது. அதாவது நல்லது பண்ணணும்னு நினச்சி ஓட்டு கேட்கலாமா ஒழிஞ்சு இப்படி இன்னொரு கட்சி யதார்த்தம் பேசி அது மிகர்ச்சி பேசி அது வந்து பேசி வர வந்து ஓட்டெல்லாம் வாங்க முடியாது. அப்படி மக்கள்லாம் வந்து அப்படி மாறவும் மாட்டாங்க.
அவருடைய தரம் அவ்வளோதான். கலைஞர் கருணாநிதி அவர்கள்கிட்ட இப்போ ஒரு இது மாதிரி விஷயத்தை போயிட்டு இந்த மேடம் பேசுனது, இந்த அம்மா பேசுனது இது மாதிரி பேசுகிறாங்களே, இதை பற்றி என்ன சொல்கிறீங்களா, அவங்க தரம் அவ்வளோதாங்க அப்படின்றார். அது மாதிரி ஒரே வார்த்தையில் சொன்ன ஒரு மா மனிதர் அவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அவருடைய மகன் தான் இப்போ ஆட்சி பண்ணிட்டுருக்கார், நல்லாவே இருக்குது, போயிட்டுருக்கு. அடுத்த வரப்போகிற தேர்தலில் ராகுல் Gandhi will become prime minister of India. There is no doubt about it.
அப்போ annamalai அவர்களுக்கும் அந்த தரம் இல்லை அப்படின்னு தான் சொல்றீங்களா?
ஏ தரம் இல்லை, அவர் ஸ்டாண்டர்ட் அவ்வளோதான், அவர் தரம் அவ்வளோதான். அதான் சொன்னார் கலைஞர் சொன்னதே நான் சொல்கிறேன், நம்ம பெரிய ஜாம்பவான் சொன்னதே நான் நினைவு கூறுறேனே, அவருடைய தரம் அவ்வளோதானே அப்படின்னு சொல்கிறார் அவர். அப்படின்னும் போது இதை போய் துருவி துருவி நீங்கள் கேட்குறதுல எல்லாம் நானும் as an retired officer I I can't say that such kind of reply to you.
ஐபிஎஸ்ன்ற அந்த படிப்புக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லை. அவர் பேசுனது வந்து ஐபிஎஸ் தானா என்று அங்கே மற்றவங்க மத்தியில், ஜனங்கள் மத்தியில் ஒரு கேள்விக்குறியார். இப்படியே பேசிட்டு வந்தோன்னா மக்கள் மத்தியில் ஒரு நல்ல அபிப்பிராயம் கிடையாது. அவர் மட்டும் இல்லை, அவர் கட்சிக்கே இழுக்கு தான் அவர் பேசுகிற பேச்சு. அவருக்கும் நினைக்கிறாரு, அவர் மற்றவங்களை விமர்சி பேசிட்டா நல்லாயிருக்கும், அவர் தலைவர் ஆகிடலாம், பெரிய ஒரு லெவலில் இல்லை போஸ்டிங்கில் வந்துடலான்னு. அது நடக்கவே நடக்காது. தமிழர்கள் மக்கள் அப்படி இல்லை. உண்மை இப்போ யோசிக்கிற அளவுக்கு மக்கள் வந்து எல்லாம் வந்துட்டாங்க. எல்லாம் டிவி பார்க்குறாங்க, எல்லாம் பார்க்குறாங்க, எது நன்மை கெ கெட்டது எது என்று எல்லாம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு த மக்கள் ஆயிட்டாங்க இல்லையா? அதனால் அவர் annamalaiயை ஒரு பொருட்டாக ஒரு தலைவரை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த பாரதிய ஜனதாக்காரங்கன்னா அவங்கள பண்ணிக்கலாம், ஏன்னா அவங்க ஏற்றுக்கலாம். மற்ற உண்மையாக தமிழ் த சமூகம் அதை ஏற்றுக்காது.
அதுக்கு
இல்லை, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்து இந்த மாதிரிலாம் பேச
அது அது அதுக்கு தகுந்தபடி அவர் பேச்சு இல்லை. அந்த எப்படி அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருந்தாரோ அவருக்கு அந்த அளவுக்கு ஒருத்து இல்லாமல் தான் பேசுகிறாரு. ஒரு கீழே இறங்கி, நான் சாதாரண ஒரு அஞ்சாவது தான் படிச்சிருக்கேன். நாங்கள் சென்னையில் முப்பது வருஷமாக வாசிக்கிறேன். நான் எனக்கு திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம் ஐபி பெரியசாமியோட மாவட்ட சார் தான் எங்களுக்கு. ஆனால் அவர் அங்கேயும் வந்து பாதுகாத்துற நடந்து வரோன்றாரு, பதினெட்டு வயசு பிள்ளைகளை பண்ண, அவர் என்ன பண்ண போகிறாரு, அவர் பண்ணி என்ன செய்ய போகிறாரு? அதெல்லாம் வந்து இப்போ சின்ன பிள்ளைகள் கூட அரசியல் தெரியுது, பதினெட்டு வயசு பிள்ளைகளும் நல்லா அரசியல் தெரியுது, காலேஜ் படிக்கிறவங்களுக்குலாம் நல்லா அரசியல் தெரியுது, யார் என்ன பண்ணுறான்னு அவனுக்கு தெரியுது. இவர் சொல்லி அதை எடுத்து மக்கள் தலையில் பண்ணுறதுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த வாய்ப்பு கம்மி. அவர் பேசுகிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை மேடம்.
annamalai வந்து எப்பவுமே எல்லா எல்லா மூத்த கட்சிக்காரரையும் அவர் விமர்சனம் பண்ணி தான் பேசிட்டு இருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் அதிகமான வார்த்தைகள் விட்டுன்னு இருக்காரு. அதுக்கு ஒரு உதயநிதி கொடுத்த பதில் சரியான பதில் தான். ஏன்னா எல்லாரும் உரிமையில் பேசுகிறாரு, அவர் வயசு வித்தியாசம் இல்லாமல் பேசுகிறாரு. அது கொஞ்சம் குறைஞ்சி பேசுறது நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன், என்னோட தனிப்பட்ட கருத்து.
அவர் ஒரு அவர் இந்த மாதிரி பேசியிருப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல. ஃபஸ்ட்டு பேசியிருந்தால் அது தப்பு. அவர் வந்து நிதானத்தை இழந்து பேசிவிட்டாருங்கிற ஒரு இதை உண்டு பண்ணிட்டார் அவரை. ஸோ இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் ஏன் அப்படி பேசினார்னு தெரியல, பேசியிருக்கக்கூடாது. ஏன்னா உதயநிதி சின்ன பையன், இப்போ தான் பாலிட்டிக்ஸுக்கு வந்திருக்காரு.
அரச ப- இது இந்த பரம்பரையில் வந்திருந்தா கூட அரசியலுக்கு இப்போ தான் நுழையிறாரு. அவர் ஏதோ பேசியிருக்கிறதுல ஒன்றும் பெரிய இது இல்லை. ஆனால் annamalai அப்படி இல்லை. பப்ளிக் சர்வீஸில் இருந்து ஒரு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் இருந்து அரசியலுக்கு வந்திருக்கார், வேலையை விட்டுட்டு வந்திருக்காரு. அவர் நிதானத்தை இழ- இழக்கிறாருங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதான் அவரை திருத்திக்கணும் நம்ம.